வணக்கம் மக்களே. இன்றைக்கி ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். என்னென்னா, நேற்று கோயம்புத்தூரில் வந்து ஒரு பொண்ணை வந்து காலேஜ் படிக்கிற பொண்ணு, 20 வயசாக நினைக்கிறேன் அந்த பொண்ணுக்கு, அந்த பொண்ணை வந்து 3 பேர் சேர்ந்து ரேப் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி தான் பேச போகிறோம். அதை பற்றி தான் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க, நம்மளும் அதை பற்றி தான் பேச போகிறோம். நான் 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை பற்றி பேசியிருந்தேன். வெஸ்ட் பெங்காலில் இதே மாதிரி ஒரு டாக்டருக்கு படிக்கிற ஒரு பொண்ணை இதே மாதிரி தான் கேங் ரேப் பண்ணி போட்டிருந்தாங்க. அதுக்கு நான் வந்து ரொம்ப கோபமாகவும் பேசி போட்டிருந்தேன். அப்போ நான் சொன்னேன், ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மாநிலத்தில் 2 கேஸாச்சும் வரும், இது மாதிரி கண்டிப்பாக வரும். இதோ வந்துச்சு தமிழ்நாட்டில் சொல்லியிருந்தேன். கரெக்டாக வந்துச்சு பாருங்கள் தமிழ்நாட்டில். ஸோ என்ன ஆச்சு அப்படின்னா, ஒரு பொண்ணு, காலேஜ் படிக்கிற பொண்ணு, அவரோட பாய் ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க, ஆண் நண்பர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் கூட வந்து ஏதோ ஒரு தனியான ஒரு இடத்துல, அந்த இடத்த பார்த்தீங்கன்னா ப்ளே கிரவுண்ட் மாதிரி பயங்கர பொட்டல் காடு இது. அங்கே வந்து காரில் 2 பேரும் உட்காந்து பேசியிருக்காங்க நைட் ஒரு 10-11 மணி அந்த வாக்கில். அப்போ வந்து அந்த பைக்கில் 3 பேர் வந்திருக்காங்க. அவங்க வந்து கார் கண்ணாடியெல்லாம் உடச்சி அந்த பையனை வந்து வெட்டிட்டு அந்த பொண்ணை தூக்கிட்டு போய் ரேப் பண்ணியிருக்காங்க. இதான் வந்து ரிப்போர்ட்டில் வந்து எல்லா நியூஸ் சேனல்லையும் சொல்கிறது இதுதான். இப்போ எல்லாரும் ஒவ்வொரு இது சொல்லிகிட்டு இருக்காங்க, அந்த பொண்ணு மேலே தான் தப்பு, இல்லை இல்லை டிஎம்கே மேலே தான் தப்பு, போலீஸ் மேலே தப்பு, அது தப்பு இது தப்புன்னு. அதுக்கப்புறம் எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் கமெண்ட்ஸ்லாம் போய் பாருங்களேன், நியூஸில் வந்து கமெண்ட்ஸ்லாம் போய் பாருங்களேன், இந்த பொண்ணுக்கு என்ன வேலை, பொண்ணு எப்படி தனியாக வந்து 11 மணிக்கு அங்கே போகலாம், பொண்ணு எப்படி இது பண்ணலாம், பொண்ணு இது அப்படி பண்ணலாம் அப்படிலாம் சொல்லி போட்டிருக்காங்க. இந்த ஒரு கமெண்ட்டை பாருங்களேன், இந்த ஒரு கமெண்ட்டு நான் போடுறேன் ஸ்க்ரீனில், இதை படித்து பாருங்களேன். இதை படித்தா எவ்வளோ கோவம் வருது. இந்த கமெண்ட்டை எழுதின நாயை கொண்டு வந்து ஒரே போடு, கையை வெட்டணும். என்ன எழுதியிருக்கான் நாய், புறம்போக்கு பொறுக்கி என்ன எழுதியிருக்கான். இந்த மாதிரி நாய்ங்களாம் இருக்குங்க. ஒரு பொண்ணு சின்ன பொண்ணாக இருந்தாலும் ரேப் பண்ணுவீங்க, 20 வயசு பொண்ணாலும் ரேப் பண்ணுவீங்க, 50 வயசுனாலும் ரேப் பண்ணுவீங்க, 70 வயசுனாலும் ரேப் பண்ணுவீங்க, தெருவில் போகிற நாயை ரேப் பண்ணுவீங்க, ஆடை ரேப் பண்ணுவீங்க. பொறுக்கி நாய்ங்க. அந்த பொறுக்கிங்களை பற்றி பேச ஒரு நாய்க்கா இருக்கிறது கிடையாது. ஏன்டா பண்ணுறீங்கன்னு எந்த நாய் எது கேட்குறீங்களாடா? எல்லாத்துக்கும் விக்டிமை தான் ப்ளேம் பண்ணுறது, எல்லாத்துக்கும் என்ன நடந்தாலும்.
தூ, என்ன சமூகம்டா இது? அந்த பொண்ணு அங்கே போனது தப்பா ரைட்டா அதெல்லாம் செகண்டரி. ஒரு பொண்ணு எங்கே போனாலும் பாதுகாப்பாக இருக்கணும், அதுதான்டா சமூகம். ஆ? ஒரு பொண்ணு எங்கே போனாலும் பாதுகாப்பாக இருக்கணும். ஆ? அவங்க காருக்குள்ளே என்ன வேணால் பண்ணிட்டோம், உனக்கு என்னடா மயிறு நோவுது? ஃபோனை அடுத்த ஃபோனை எட்டி பார்க்குறதே தப்பு. காருக்குள்ளே எட்டி பார்த்து கார் கண்ணாடியை உடச்சி இழுத்துட்டு போய் பொறுக்கி நாய்ங்க கவர்மெண்ட்டெல்லாம் பிடுங்கிட்டு இருக்கீங்க. ஆ, இதே மாதிரி தான் அவங்க அப்படியே வருவாங்க, ரேப் பண்ணுவாங்க, போட்டு போவாங்க, நீங்கள் பிடிச்சி உள்ளே போடுவீங்க, திரும்பி பெயிலில் வெளியே வருவாங்க. இது கூட பரவாயில்ல, 6 வயசு பொண்ணை வந்து ரேப் பண்ணி எரிச்சு கொன்ன புறம்போக்கு நாய் இப்போ வெளியே சுற்றிட்டு இருக்கான். போலீஸ் புடுங்கிட்டு இருக்கு. எவிடன்ஸை கலெக்ட் பண்ணுறதுன்னா உங்கள் வேலை. இப்போ பாருங்க, சிசிடிவியில் ஒன்றும் பிடுங்க மாட்டாங்க. அப்படியே சுட்டு தள்ளும் அந்த நாய்ங்களெல்லாம். நீங்கள் அப்படியே 1000 வருஷம் 2000 வருஷம் எவ்வளோ வருஷமாக நம்ம சமூகம் பொம்பளைங்களை வந்து குறை சொல்லியே பழகிட்டோம். வீட்டில் ஏதாவது நடக்கலையா விசேஷம், பொண்ணு தான் தப்பு. ஏதாவது நடக்குதா பொண்ணு தான் காரணம். ஆ மகாலட்சுமி, அதுக்கும் பொண்ணு. ஏதாவது நடக்கலையா அதுக்கும் பொண்ணு. ஆ, பொண்ணு எதுக்கு அங்கே போச்சு, பொண்ணு எதுக்கு இங்கே போச்சு, பொண்ணை ஒருத்தன் வெட்டிட்டான் எதுக்கு லவ் பண்ணிச்சு, எதுக்கு அங்கே சுற்றிச்சு, எதுக்கு இங்கே சுற்றிச்சு, ஓ புள்ள என்ன புடுங்குறான் பையனை எதாவது நாய் அது கேள்வி கேட்குறீங்களா? ம், ஒரு இதா பக்கு இருக்காடா நாய்ங்களா? புள்ளைய ஒழுங்கா வளர்க்காம என்னடா புடுங்கிட்டு இருக்கீங்க? பொண்ணை சொல்றீங்களா இப்படி உக்காரணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும், அந்த வேலையை பாரு, இந்த வேலையை பாரு, பையன்லாம் என்ன சளைச்சிட்டு இருக்காங்களா? ஆ, புடிங்கிட்டு இருக்கீங்களா அப்பா அம்மாலாம்? எல்லாத்துக்கும் உங்களுக்கு பொண்ணு தான். ஆ, இந்த சமூகம் வந்து ஆணாதிக்கம் கொண்ட சமூகம். அதை நீங்கள் ஒத்துக்கணும். ம், ஏதாவது ஒரு பொண்ணு இது மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கிறப்போ ஏதாவது இன்ஸ்டாகிராமில் வந்து போஸ்ட் போடணும். ஆ, ஆண்கள் தான் இது மாதிரி பண்ணுறாங்க, எல்லா ஆண்களும் கிடையாது, ஆனால் ஏதோ ஒரு ஆண் தானே பண்ணுறான் அப்படின்னு போட்டால் உடனே வந்து கீழே கமெண்ட்ஸ், பொண்ணுங்களாம் மட்டும் என்ன சேலையை இப்படி கட்டிட்டு போகிறீங்க, அப்படி கட்டிட்டு போகிறீங்க, நீங்கள் அப்படி பண்ணுறீங்க, இப்படி பண்ணுறீங்க, பொறுக்கி நாய்ங்களா, பொறுக்கி நாய்ங்க. ம், இதுலேயே தெரிய வேணாமா உங்களுக்கு பிரச்சனை எங்கே இருக்குது? ஒரு ஆண் தான் பண்ணுறான், ஆ, அது தப்பு. அதை ஒத்துக்கலைன்னா நீங்கள் அதை திருத்தவே முடியாது, எவ்வளோ வருஷம் ஆனாலும். அக்செப்ட் பண்ணிக்கோங்கடா. நானும் எல்லாரும் சேர்ந்தாண்டா இருக்குங்க இந்த சொசைட்டியில். அக்செப்ட் பண்ணணும்ல, எது தப்போ அதை அக்செப்ட் பண்ணாதான் நீங்கள் வந்து திருத்துற வழியை பார்க்க முடியும்.
அதை ஒத்துக்கவே உங்களுக்கு வக்கு இல்லை. நீங்கள் எப்படி திருந்துவீங்க? எப்படி திருந்துவீங்க? கவர்மெண்ட்டுக்கும் ஒரு வக்கு கிடையாது. உனக்கு பொண்ணை தொட்டியா தூக்கு அப்படி போட்டு பாருங்க, எந்த நாயை கையை வைக்கிறானான்னு பாருங்க. பயப்படுவான்ல, உயிர் மேலே ஆசை இருந்தால் பயப்படுவான்ல. இங்கே தான் நீங்கள் அப்படியே ஈஸியாக வெளியே விட்டுறீங்களே. ஒரு 7 வருஷம் 8 வருஷம் கேஸ் நடத்துவீங்க, சாட்சி இல்லைன்னு சொல்லிட்டு வெளியே விட்டுருவீங்க. அதான் ஜாலியாக வந்து கையை வைக்கிறாங்க. பயம் இல்லை, பயமே சுத்தமாக கிடையாது. ஒரு பொண்ணு ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்பு வந்து வட இந்தியாவை சேர்ந்த பொண்ணு சென்னை கடற்கரையிலேருந்து போதில் அந்த ட்ரெயின், லோக்கல் ட்ரெயின், அந்த ட்ரெயினில் வந்து ஃபோனை வச்சுட்டு இருக்கு. ஏன்னா ஆப்போசிட்டில் ஒரு புறம்போக்கு நாய் அசிங்கமாக உக்காந்துட்டு சைகை காமிச்சிட்டு இருக்கான். அங்கே இங்கே தடவிட்டு சைகை காமிச்சிட்டு இருக்கான். அது கீழே போய் கமெண்ட்ஸில் பாருங்களேன், என்ன தெரியுமா போட்டிருக்காங்க? ஒன்னை யார் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட் போன சொன்னது, லேடிஸ் இருக்குல்ல லேடிஸ் கம்பார்ட்மெண்ட் போகணும். இதான் நம்ம வாழ்கிற சமூகம். பொண்ணுங்களை நாங்கள் தெய்வமாக பார்க்குறோம் தெய்வமாக பார்க்குறோம்னு சொல்லுவாங்க. அது அவங்க வீட்டு பொண்ணை மட்டும்தான், மற்ற வீட்டு பொண்ணெல்லாம் அவங்களுக்கு வந்து ஒரு பொருள். அதான் உண்மை. அப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஆணாதிக்கம் கொண்ட சமூகத்தில் தான் நம்ம வாழ்கிறோம். இதை ஒத்துக்கணும். இதை நீங்கள் ஒத்துக்கலைன்னா இதுக்கு தொடர்ந்து நடக்கும். நாளைக்கு அந்த பொண்ணுக்கு, நேற்று இன்னைக்கு அந்த பொண்ணுக்கு நடந்தது, நாளைக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது பொண்ணுக்கு நடக்கும். இன்னும் எவ்வளோ காலத்துக்கு தான் பொண்ணையே குறை சொல்லிட்டு இருப்பீங்க? லவ் பண்ணலை லவ் பண்ணலை அதனால தான். ஏன் அந்த பையன் கூட தான் லவ் பண்ணான்? உங்கள் வீட்டில் பசங்களாம் லவ் பண்ண மாட்டாங்களா? உங்கள் பையன் அப்படியே உத்தமனா? போனால் தான் தெரியும். இது என்ன கேவலமான ஒரு பேச்சு. பொண்ணு அங்கே போச்சு, பொண்ணு படிக்க வச்சோம் அதனால தான் இப்படி ஆகி போச்சு. உங்கள் பையன் என்ன சரைச்சிட்டு இருக்கானே? பசங்களாம் என்ன சரைச்சிட்டு இருக்காங்களா? ஒரு பையனை ஒழுங்கா வளர்க்க துப்பில்ல புறம்போக்கு நாய்ங்க. அதனால தான் பொண்ணுங்களை வந்து குறை சொல்லிட்டு இருப்பாங்க. பையனை ஒழுங்காக வளர்க்கணும்ல. ஒரு பொண்ணுக்கிட்ட எப்படா பேசணும், எவ்வளோ தூரத்தில் நின்று பேசணும், அந்த பொண்ணு அனுமதி இல்லாமல் டச் பண்ணக்கூடாது, அனுமதி இல்லாமல் மெசேஜ் பண்ணக்கூடாது, இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும்டா நாய்ங்களா. சொல்லிக் கொடு. முதல்ல பொண்ணுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு முன்னாடி பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்கடா நாய்ங்களா. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால தான் இவ்வளோ எமோஷ்னலாக பேச வேண்டியதாக இருக்குது. ஏன்னா வருஷம் வருஷம் நடந்துன்னு தான் இருக்குது. கமெண்ட்லலாம் போடுறாங்க, இதான் வருஷம் வருஷம் நடக்குது, இப்போ அது சகஜமான விஷயமாச்சேன்னு சொல்லி சிரிக்கிறான் ஒரு நாய். அந்த மாதிரி ஆகிப்போச்சு சமூகம். இன்னும் எவ்வளோ காலத்துக்கு, எவ்வளோ காலத்துக்குன்ற. அவ்வளோதான் மக்களே, நான் ரொம்ப கோபமாக பேசிட்டேன். பெண்கள்லாம் ஒன்னால ஞாபகம் வச்சுக்கோங்க, யாராவது உங்களை எதாவது பண்ண வந்தால் இது மாதிரி ஒன்று பெப்பர் ஸ்ப்ரே வச்சுக்கோங்க, இல்லைன்னா ஏதாவது ஒரு கத்தி அடித்து அந்த அவனை போட்டு தள்ளுருங்க, கொன்னுடுங்க அவனை. ஏதாவது ஒரு பொண்ணு போட்டு தள்ளினா தான் சரி வருவாங்க. ஒரே கீரல் பிளேடை வச்சு கழுத்தில் அந்த நாய் எவன் எவன் வந்து தப்பாக நடந்துக்க ட்ரை பண்ணுறானோ அப்போ தான் பயப்படுவாங்க பொறுக்கி நாய்ங்க. போட்டு தள்ளிடணும் இவங்கெல்லாம். நீங்களாம் இருந்து என்னடா பண்ண போறீங்க நாட்டுக்கு? அவ்வளோதான் மக்களே, மிச்சத்தை நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். போயிட்டு வாங்க.